தலையில் ஒரு சின்ன மூட்டையும் இரண்டு கைகளிலும் இரண்டு பெரிய கட்டை பைகளையும் தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் நடந்து வந்தார் குப்புசாமி. என்ன பெரியவரே, எங்க போகணும், ஆட்டோ வேணுமா என ஒரு ஆட்டோ டிரைவர் கேட்கவும் ஷப்பா என்று பெருமூச்சு விட்டபடி நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டே திரும்பி பார்த்தவர், இல்லப்பா வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன் நடையை தொடர்ந்தார். என்னையா இந்த வேகாத வெயிலே இப்படி ரெண்டு கையிலையும் பைய தூக்கிட்டு நடந்து போறீங்களே, வாங்கியா ஆட்டோல போகலாம் என ஆட்டோ டிரைவர் மீண்டும் கூப்பிட, ஆட்டோ வேண்டும் என்று காலும் கையும் கெஞ்ச வேண்டாம் என்று சொன்ன சட்டை பையையும் மீறி வறண்டு போன தனது உதட்டை கொஞ்சம் ஈரப்படுத்தி கொண்டு, சரிப்பா பத்மா தியேட்டர் பக்கம் போகணும், எவ்வளவு கேப்ப என்று கேட்டார். அட பத்மா தியேட்டர் பக்கமா, என் வீடும் அங்கதான் இருக்கு, நானும் சாப்பிட போறேன், வேணும்னா வாங்க அங்க உங்களை இறக்கி விட்டுறேன்னு ஆட்டோ டிரைவர் சொல்ல ஆச்சரியமாய் போனவர், அது எப்படிப்பா நீ சும்மா கூட்டிட்டு போவ என்று கேட்டார். சும்மா இல்ல பெரியவரே, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுங்க போதும் என்று சொல்லியபடியே அவரது தலைச்சுமையை இறக்கி ஆட்டோவில் வைத்துவிட்டு கையில் இருந்த பைகளையும் வாங்கி உள்ளே வைத்தார் அந்த நல்ல மனிதர். பெரியவர் ஏறிக்கொள்ள ஆட்டோ உருமியபடி கிளம்பியது. என்ன பெரியவரே, மக வீட்டுக்கு போறீங்களா என்று ஆட்டோ டிரைவர் கேட்டார். ஆமா தம்பி, இங்க பத்மா தேட்டர் பக்கம் முத்தையா பிள்ளை தெருவுல அவளை கட்டி கொடுத்துருக்கு. கல்யாணமாகி 7 மாசம் ஆகுது, இப்போ மாசமா இருக்கா. அது சொல்லும் போதே அவர் கண்கள் சந்தோஷத்தில் கலங்கியதை ஆட்டோ டிரைவர் கவனித்தார். தோளில் கிடந்த துண்டை எடுத்து முகத்தையும் துடைத்துக் கொண்டார். ஒத்த புள்ளையா பெத்து வளர்த்தம்பா, அவளுக்கு 10 வயசு இருக்கும் போதே என் பொஞ்சாதி நோயில செத்துட்டான். தாயில்லா பிள்ளை, கூலி வேலைக்கு போனாலும் நான் தாய்க்கு தாயா இருந்து அவளை நல்லபடியா வளர்த்தேன். அவளும் சொக்க தங்கமா தான் இருப்பா. தொட்டு கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கும் அழகு. அவ அழகுக்கும் குணத்துக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா ஒரு சம்மதம் வந்துச்சு. மாப்பிள்ளை இவளை எங்கேயோ கோயில்ல வச்சு பார்த்திருக்காரு. மனசுக்கு பிடிச்சு போச்சான். அதனால வந்து கேட்டாங்க. நாங்க இருந்த நிலைமைக்கு ஒரு ஏணி இல்ல, 100 ஏணி வச்சா கூட அவங்கள எட்ட முடியாது. வேணாம்னு நினைச்சேன். ஆனா மாப்பிள்ளைக்கு இவளை ரொம்ப பிடிச்சு போனதால கட்டுனா இவ்வளவுதான் கட்டுவேன்னு வீட்டுல சொல்லிட்டாரு போல. அவங்களா வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்க. சரி, நல்ல இடம் தானே தேடி வருதுன்னு நினைச்சு ஒத்துக்கிட்டேன். கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சது. இப்போ சித்திரை பிறக்க போகுது இல்லையா, எங்க பக்கத்துல சித்திரை பிறப்புக்கு புதுசா கல்யாணமான பிள்ளைக்கு அவல் வெல்லம், கருப்பட்டி, தேங்காய், அரிசி பருப்பு எல்லாம் சீர் கொடுக்கணும், அதான் கொண்டு போறேன் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பையை திறந்து அதில் இருந்த ஒரு தண்ணீர் பாட்டிலை திறந்து தண்ணீரை மடமடவென்று குடித்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டார். இதோ இந்த மூட்டையில காய்கறியும் பழங்களும் இருக்கு. இதெல்லாம் எங்க வீட்டிலேயே விளைஞ்சது. என் மொவ என் வீட்டுக்கு பின்னாடி இருந்த இடத்துல அழகா ஒரு தோட்டம் போட்டு வச்சிருந்தாயா. முருங்கை, வாழை, கருவேப்பிலை, புடலங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அவரைன்னு எல்லா பக்குவமா என் புள்ள புள்ள போல பார்த்து பார்த்து வளர்த்தா. அதான் இன்னைக்கு அவளை பார்க்க போறேன்னு அத்தனையும் காயா காய்ச்சி குலுங்க அதையெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு வந்தேன்.
இதோ இந்த பையில பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணிமணிகள் இருக்கு. அவர் தனது கதையை முழுவதும் சொல்லி முடிக்கவும் பத்மா தேட்டரும் வந்துவிட, இதோ இதுல 4வது வீடுப்பா என்றார். ஆட்டோவும் சரியாக அங்க போய் நிற்க இறங்கி எவ்வளவு தம்பி என்றபடி நடுங்கும் கரங்களால் தனது வேட்டியில் கட்டியிருந்த முடிச்சை அவிழ்த்து அதிலிருந்து கவரை மெதுவாக திறந்து 50 ரூபாயை எடுத்து ஆட்டோ டிரைவரிடம் நீட்டினார். டிரைவரோ, ஐயா நான் உங்களுக்காக இங்க வரல, நான் வரும்போது தான் உங்களை கூட்டிக்கிட்டு வந்தேன். என்னமோ தெரியல, என்னால மற்ற சவாரிகளை மாதிரி உங்களை நினைக்க முடியல. நானும் 2 தங்கச்சிகளுக்கு அண்ணன் தான். காசு பணம் இல்லாத வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சீர் செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். உங்க பொண்ணை என் 3வது தங்கச்சியா நினைச்சுக்கிறேன். காசை உள்ள வைங்க என்றபடி ஆதரவாக அவரது கையை பற்றினார். இப்படியும் சில மனுஷங்க இருப்பாங்களா என்று அதிசயித்து போனார் போய் நின்றவர் அவர். அடடே, சம்மந்தி ஐயாவா, வாங்க வாங்க என்ற குரல் உலுக்க திரும்பி பார்த்தார். சம்மந்தி வீட்டில் வேலை பார்க்கும் மல்லிகா தோட்டத்தை பெருக்கிக் கொண்டிருந்தவள் கைகளை சேலையில் துடைத்தவாறே ஓடி வந்து வரவேற்றார். ஆமாமா, நல்லா இருக்கியா தாயி? பெரியவர் அவளை நலம் விசாரிக்க, நல்லா இருக்கேயா, நீங்க சுகமா இருக்கீங்களா? வாங்க உள்ள வாங்க. சின்னம்மாவும் ஐயாவும் வெளியே போயிருக்காங்க. பெரியய்யா தோட்டத்துக்கு போயிருக்காரு. பெரியம்மா உள்ளதான் இருக்காங்க. அவள் அவசரமாக அவரது கைகளில் இருந்த பைகளை வாங்கினாள். சத்தம் கேட்டு வெளியே வந்தாள் சம்மந்தி அம்மா. 2 கைகளிலும் 4 வளையல்களும், கழுத்தில் இரட்டை வட சங்கிலியும், 2 மூக்கிலும் கல் வைத்த மூக்குத்தியும் போட்டு நடிகை காந்திமதியை நினைவுபடுத்தும் தோற்றத்தில் வந்த அவரை பார்த்ததும், வணக்கம் சம்மதி அம்மா, நல்லா இருக்கீங்களா? கையெடுத்து கும்பிட்டு கேட்டார் பெரியவர். ஓ, நீங்களா? இந்த மல்லிகா சத்தம் கேட்டதுமே என்னடா இது, இந்த மொட்டை மத்தியான நேரத்துல எந்த விருந்தாளி வந்திருக்கான்னு நினைச்சிட்டு வந்தேன். அவர் சொல்லும் தோரணையே ஏன் இந்த நேரத்துல வந்திருங்கன்னு என்று கேட்பது போல இருக்க, பெரியவர் கொஞ்சம் சுதாரித்தவாறு, இல்லம்மா, புள்ள நல்ல விஷயம் சொல்லி போன் போட்டா, போன வாரம் பூரா கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் உடனே இங்க வரவும் முடியல. ஆனா என் மனசு பூரா இங்கன கிடந்துதான் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆஸ்பத்திரிக்கு போய் 2 ஊசி போட்ட பிறகுதான் தலையவே தூக்க முடிஞ்சது. இன்னைக்கு கொஞ்சம் எந்திரிச்சிட்டேன். அதான் புள்ளைய பார்த்துட்டு அப்படியே சித்திரைக்கு அவல் பெட்டி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ராசாத்தியும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்களாமா? சம்மந்தி ஐயா நல்லா இருக்காங்களாமா? மூச்சு விடாம பேசி முடித்தார். ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்க மவளுக்கு என்ன குறைச்சல்? பேருக்கேத்த மாதிரி ராசாத்தியா தான் அவளை என் புள்ள தாங்குறான். ஆமா, அதென்ன மூட்டை? ஓ, இதான் சித்திர சீரா? குரலில் ஒரு நக்கலும் நையாண்டியும் தெரிக்க அந்த அம்மா கேட்கவும் இவரோ, ஆமாமா, இதுல அவலு, வெல்லம், அரிசி, பருப்பு, தேங்காய் எல்லாம் இருக்கு. இந்த மூட்டையில எங்க வீட்டுல விளைஞ்ச காய்கறிகள் இருக்கு. எந்த உரமும் போடாததுமா, நல்ல சத்தானது.
இதுல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணிமணிகள் இருக்கு. அப்புறம் இதோ இந்த பையில ராசாத்திக்கு பிடிக்கும்னு பணியாரமும் நானே செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். மாப்பிள்ளைக்கு சீடன்னா பிடிக்கும்னு ராசாத்தி சொல்லிச்சு. அதான் அதை மட்டும் எங்க அக்கா கிட்ட சொல்லி வீட்லயே போட சொல்லி வாங்கியாந்தேன். அப்புறம் இதுல உங்களுக்கும் சம்மந்திக்கும் பிடிச்ச கருப்பட்டி மிட்டாயும் இருக்குமா. சந்தோஷமா ஒவ்வொன்றையும் பற்றியும் சொல்லிவிட்டு சம்மந்தியின் முகத்தை நோக்கி நின்றார். அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. உங்க பொண்ணு வந்து அவளே எடுத்து பார்க்கட்டும் அவளுக்கு வந்த சீரை என்று சொல்லிவிட்டு மல்லிகாவின் பக்கம் திரும்பியவர், அடியே மல்லிகா, பாத்தியாடி இந்த கோடீஸ்வரி வீட்டுக்கு வந்த சீரை, பணக்கார வீட்டு வாரிசு தன் மக வயித்துல வளருதுன்னு சந்தோஷத்துல வரப்போற வாரிசுக்கு பணியாரம் கொண்டு வந்திருக்காரு. அவரை சொல்லி குத்தமில்ல, அவர் நிலைமை அப்படி. எல்லாம் எனக்குன்னு வந்து பிறந்தானே அவனு சொல்லணும். நம்ம தகுதிக்கு பொண்ணு பார்க்கலான்னு சொன்னா இவளுக்கு குணமும் அழகும் இருக்கு, என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, இதை விட வேற என்ன தகுதி வேணும்னுட்டான். இதுவே என் தம்பி பொண்ணை கட்டியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த ஊர்ல இதுவரைக்கும் யாரும் செய்யாத சீரலை செஞ்சிருப்பான். எல்லாம் என் நேரம் என்று புலம்ப பெரியவருக்கோ முள் மீது நிற்பதைப் போல உணர்வு. கைகள் நடுங்க, உதடு துடிக்க பதில் பேச முடியாமல் நின்றிருந்தார். சரி சரி, நீங்க உள்ள வாங்க. ஏன் இங்கனே நிக்கிறீங்க? உள்ள வந்து நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. சம்பந்தி அம்மாவின் பேச்சில் இருந்த நக்கல் அவர் மனதை ரணமாக்க, இல்லம்மா, ஊர்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ராசாத்தி தங்கமான பொண்ணுமா, காசு பணத்துல குறைவிருந்தாலும் குணத்திலையும் பாசத்திலையும் அவகிட்ட எந்த குறையும் கிடையாது. தயவு செஞ்சு என் பிள்ளைய நல்லா பாத்துக்கோங்கம்மா. நான் இன்னொரு நாள் வந்து அவளை பாத்துக்கிறேன் என்றவர் மீண்டும் ஒரு முறை கையெடுத்து கொம்பு விட்டு திரும்பினார். அவரை பாவமாக பார்த்தபடி நின்றிருந்த மல்லிகாவிடம், இங்கு நடந்ததை எதையும் என் மகளிடம் சொல்லிடாதம்மா, அவளால தாங்க முடியாது என்று கண்களாலேயே கெஞ்சியவரை கண்டு அவளும் கண்ணீரோடு தலையசைத்தார். தன்னால் செய்ய முடிந்த சீரை தான் மனம் நிறைந்து செய்த பின்பும் அந்த இடத்தில் தன் பேர் கெட்டு போகும்போது மனது முழுவதும் வலிக்குமே, ஒரு வலி சம்பட்டியால் அடித்தது போல. அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த முதியவர் தட்டு தடுமாறி தெருவில் இறங்கி நடந்தார்.